ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நட நடக்கல்லையை வச்சு நம்ம ஒரு காரசாரமான ஒரு கடலை காரக்கடலை செய்யலாம். பாருங்கள், நடக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது நூற்றி ஐம்பது கிராம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வறுக்காத கடலை தான் வாங்கி நம்ம வந்து செய்யணும். செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கடாயை எடுத்து வச்சுருக்கேன் அடுப்பில். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த கடலையை இதில் சேர்த்திக்கலாம். நம்ம ஆயிலெலாம் இப்போ ஊற்றலை, கொஞ்சம் வெடித்து வரட்டும். அது அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் லேசாக கைவிடாமல் வறுத்து எடுக்கணும். மீடியம் இதில் வச்சுக்கோங்க, நெருப்பு அதிகமாக இருக்கக்கூடாது, குறைச்சிக்கணும். நம்ம ஒரு மீடியம் இதில் இருந்தால் தான் கருகாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம இதை மாதிரி இது பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கிட்டு இதை வறுத்து எடுக்கலாம். சட்டுண்டு ஒரு இது செய்யலாம், ஒரு காரம் செய்யணுண்டா ஒரு கடலையை வந்து ம இது கடலை மாவு போட்டு கரைச்சி நம்ம செஞ்சு அது இது பண்ணுறதுக்கு லேட் ஆகும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. அது இது சூப்பராக இருக்குது, இது நல்லாவும் இருக்கும். இந்த இது வந்து குழந்தைங்க கொடுக்கறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் தேவைப்பட்டால் நம்மளும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஈஸியாக இது இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வறுத்து வரட்டும். இப்போ பாருங்கள், அரைவாசி வறுத்து இருக்குது. ஆனால் இப்போ தான் வந்து ஒன்று ரெண்டு வெடிக்குது. அந்த மாதிரி வெடிக்கும் போது இப்போ நல்லா நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், கை விடக்கூடாது. கை விட்டால் நம்ம கீழே இருக்கிற இது வந்து கடலை வந்து கரிஞ்சு போயிடும். அதனால் வந்து நம்ம இதை கைவிடாமல் நம்ம திருப்பி திருப்பி கொடுத்து நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நம்ம தீயை நம்ம நெருப்பை வந்து கம்மியாக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். பாருங்கள் எப்படி பட்டு பட்டுன்னு தெரிக்குது. அவ்வளோதான், அதுக்கு மேலே ஆயில் தேவையில்லை. ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும், சின்ன ஸ்பூனில். இது நல்லா வெடித்து வருது. நல்லா வறுக்கலாம், இன்னும் வறுக்கணும். வறுத்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். இது வறுத்துட்டு நான் காமிக்கிறேன். நெருப்பு கம்மி பண்ணி தான் நான் வறுத்துட்டு இருக்கிறேன். அஞ்சு நிமிஷமாக வறுத்துட்டு இருக்கிறேன். பாருங்கள், படிப்படின்னு வெடிக்குது. ஆனால் பச்சை கடலைனால இது வந்து வறுபடுறதுக்கு கொஞ்சம் நேரம் லேட் ஆகும். அதனால் அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க, அப்புறம் வதக்க வதக்கண்டு ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருந்து இது கொஞ்சம் கலர் கொஞ்சம் மாறட்டும், அது வரைக்கும் நம்ம வறுத்து கொடுக்கணும். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது போடும்போது நான் காமிக்கிறேன் என்னென்ன பொருள் போடணுன்ட்டு. இப்போ இது வறுத்துக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். அது வறுபட்டதும் காமிக்கிறேன். நான் தொடர்ந்து ஒரு ஏழு நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு, நல்லா மணம் வந்துருச்சு. இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வ இப்போ சாப்பிட்டு பார்த்தோம்னா வதக்க வதக்குன்னு தான் இருக்கும். ஆறுன பிறகு தான் இது சாப்பிட்டு பார்க்கணும். இப்போ நான் இந்த கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். சிம்மில் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக நெருப்பு வச்சு நான் வறுத்துட்ருக்கிறேன்ட்டு. அதே மாதிரி வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கலர் வந்து ரொம்ப மாறாமல் நல்லாயிருக்கும். நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கொஞ்சம் இந்த சூடு தண்ணீர் வரைக்கும் இப்போ கொஞ்சம் லேசாக இப்படி கிளறி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்புத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், சாட் மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். அது எல்லாத்தையும் இப்போ நம்ம இதோட சேர்த்திக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். எவ்வளோ பைய இது நடக்கல்ல போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கணும். இப்போ நான் ஒவ்வொன்றா இதில் சேர்த்திக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்ததுனால தேங்காய் எண்ணெய் இருக்கிறதுனால இது நல்லா சட்டுன்னு பிடிச்சிக்கும். சாட் மசாலாவும் நம்ம போட்டோம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உப்புத்தூளும் தேவையான அளவு நம்ம சேர்த்திக்கலாம். இந்த இதில் அம்ச்சூர் பவுடரும் எடுத்து வச்சுருந்தேன், சொல்ல மறந்துட்டேன். அதையும் கொஞ்சம் சேர்த்திருக்கிறேன், அதையும் நம்ம போட்டுடலாம். போட்டு இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போது நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டே நான் வந்து கொஞ்சம் ஆயில் இருந்தது, அதில் வந்து கருவேப்பிலை வறுத்து எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு தட்டில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அடுப்பெல்லாம் ஆன் பண்ணல, அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்குது. இப்போ இது நான் வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கடலை இந்த டேஸ்ட்டில் வறுத்தா யார் யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்கள். எங்கள் குடும்பத்தில் அன்ன எல்லாத்துக்குமே இந்த வந்து கடலை பிடிக்கும் இந்த மாதிரி வறுத்தா. பாருங்கள், இதுக்கு மேலே நான் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வறுத்த கருவேப்பிலையை நான் தூவிக்கிறேன். எண்ணெய் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான், அதுக்கு மேலே ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தவே இல்லை. ஆனால் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம ஆயிலும் அதிகமாக இல்லை. நம்ம தேவைப்படும் போது கொஞ்சமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் கூட போட்டு வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது, எவ்வளோ அழகாக வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சமைச்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.